Bakthiglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வங்களான மகாகாளி, மகாவாராகி, பகலாமுகி ஆகிய தெய்வங்களை வணங்கி இப்பொழுது உங்கள் முன்னே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதையெல்லாம் விளக்கி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே அனைவருக்குமே வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. இதை முதலில் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருடத்திலே சொல்லக்கூடிய அறிவுரை என்னவென்றால், கத்தியை தீட்டாதே உங்கள் புத்தியை தீட்டு என்றுதான் நான் சொல்ல போகிறேன். அதற்கேற்றாற்போல் நடந்து கொண்டீர்களானால் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது. மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீர்களானால் இந்த வருடத்திலே வருட ஆரம்பத்திலே பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் நல்லுறவு, கல்வியில் வளர்ச்சி, புதுவிதமான பொருள் வரவு, இதெல்லாமே நடக்கப் போகிறது. அடுத்ததாக அடுத்து வரும் ஆறு மாதங்களிலே உங்களுக்கு மாற்றத்தை தரும் நல்ல ஒரு பலன் கிடைக்கப் போகிறது. அது வீடு மாற்றமாக இருக்கலாம், தொழில் வியாபார உத்தியோக மாற்றமாக இருக்கலாம். அடுத்ததாக நட்பு உறவு வகையிலே சற்று எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனமாக செல்வதும் நல்லதாக சொல்லப்படுகிறது. ஆரோக்கியத்திலே எப்பொழுதும் கவனத்துடன் இருக்க வேண்டும். இதல்லாமல் நிறைய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வீடு கட்டுதல், வண்டி வாகனங்கள் வாங்குதல், வீட்டுக்கு தேவைப்படும் பொருட்கள் வாங்குவது, சுபகாரிய நிகழ்ச்சியை நடத்தி அதற்கு செலவு செய்வது, இப்படியாக அந்த செலவுகள் இருக்க வேண்டும்.
இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய மனநிலை ஒரு நேரத்தில் இருப்பது போல் ஒரு நேரத்தில் இருக்காது. அதை கவனமுடன் பார்த்து கொண்டு வர வேண்டும். உங்களுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் இதெல்லாமே எப்பொழுது தேவைப்படுமோ அப்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோரும் என் சொல் பேச வேண்டும், இனிமையாக பழகி வர வேண்டும், நட்புறவை வளர்த்து வர வேண்டும், எப்படியாக செய்து வர வேண்டும். இந்த வருடத்திலே உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அறிந்து செயல்பட்டீர்களானால் வெற்றி நிச்சயம். அரசியல், சினிமா, சமூகம் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அடுத்து வரும் ஆறு மாத காலங்களிலே நல்ல பலன்கள் கிடைக்கும். முயற்சி ஜெயமாகும், வெற்றி உண்டாகும், நல் வாய்ப்புகள் கிடைக்கும். இதுவெல்லாம் நடக்கும். மாணவ மாணவிகள் நல்ல கருத்துன்றி படிக்க வேண்டும். பெரியோர்கள் சொற்படி நடக்க வேண்டும். தெய்வ வழிபாடு தொடர்ந்தபடி இருக்க வேண்டும். பயணங்கள் தொடர்ந்து இருக்கும். இதையெல்லாம் இந்த பலன்களை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். அடுத்ததாக இறை வழிபாடு என்று பார்ப்போமானால் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். குருவாக தகப்பன் சாமியாக விளங்கி வரும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை சுவாமிநாத சுவாமியாக அவருடைய இருப்பிடம் சென்று வழிபட்டு வரலாம், அல்லது அருகாமையில் முருகர் கோயிலில் சென்று வணங்கி வழிபட்டு வரலாம். தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது விபத்தில் அடிபட்டவர்களுக்கு, ஆபத்து காலங்களிலே இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். பெரும்பாலும் இரத்த தானம் செய்து வருவது உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு. எனவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்கப் போகிறது. எதையும் யோசித்து செயல்பட்டால் முடிவுகள் சுபமடைந்து வெற்றியாகும் என்று சொல்லி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலே மேசராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு அறுபத்தி மூன்று பர்சன்ட் போட்டிருக்கிறேன். அதன்படி உங்களுக்கு அந்த நற்பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வீர்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.